எழுபத்தெட்டாவது சுதந்திர தின நிகழ்வுகள் எதிர்வரும் நான்காம் திகதி கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. கட்டியெழுப்புவோம் இலங்கையை என்பதே இம்முறை சுதந்திர தினத்தின் துணைப்பொருளாகும். சுதந்திர தின நிகழ்வு தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் பொது நிர்வாகம் மாகாண சபைகள் அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தலைமையில் நடைபெற்றது. அமைச்சர் செயலாளர்கள், பாதுகாப்பு பிரிவின் பிரதானிகள் உள்ளிட்ட பலரும் இந்த ஊடக சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர்.
මේ රටට ආදරය කරන
நாட்டின் மீது அன்பு வைத்துள்ள மக்கள் சுதந்திரத்திற்காக தமது வாழ்வை அர்ப்பணம் செய்தனர். தமது வாழ்வை அர்ப்பணிப்பு செய்தவர்களுக்காக மதிப்பளிக்கும் வகையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாட வேண்டியுள்ளது. அதேபோன்று விசேட நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இம்முறை சுதந்திர தினத்தின் துணைப்பொருளை அனைவரும் அறிவீர்கள். கட்டி எழுப்புவோம் இலங்கையை அல்லது ரீபில் ஸ்ரீலங்கா என்பதை இம்முறை சுதந்திர தினத்தின் துணைப்பொருள். எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்காக இதனை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்வோம் என்பதையே அரசாங்கம் என்ற வகையில் கூற வேண்டியுள்ளது.
රජයේ හැටියට අපට ඉල්ලන්න තියෙන්නේ.
මෙවර ත්‍රිවිධ හමුදාව සහ ජාතික ශිෂ්‍ය භට බලකාය, ඒ වගේම පොලිසිය, සිවිල් ආරක්ෂක බලකාය සහභාගී වෙන්න තියෙන්නේ.
இம்முறை முப்படை மற்றும் தேசிய மாணவர் படையணி, போலீஸ், சிவில் பாதுகாப்பு தரப்பினர் பங்கேற்புடன் சுதந்திர தினத்திற்கான பேரணி எதிர்வரும் நான்காம் தேதி காலை எட்டு மணிக்கு நடைபெறவுள்ளது.
පෙළපාලිය මෙවරත් පැවැත්වෙනවා පෙබරවාරි හතර වෙනිදා උදෑසන අටට. ඒ පෙළපාලියට ත්‍රිවිධ හමුදාවෙන් හමුදා නිලධාරීන් දෙසිය තිස් හතර දෙනෙකු, සෙසු නිලයන් තුන්දාස් තුන්සිය විසි තුන් දෙනෙකුත්, හැත්තෑනම දෙනෙකුත් මෙයට සහභාගී වෙන්නට නියමිතයි.
இராணுவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருநூற்று முப்பத்தி நான்கு வீரர்களும் மூவாயிரத்து முன்னூற்று இருபத்தி மூன்று ஏனைய முப்படையினரும் நானூற்று எழுபத்தி ஒன்பது மாணவர் படையினரும் பேரணியில் பங்கேற்க உள்ளனர். நாளை முதல் கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் ஒத்திகை நடைபெறவுள்ளதுடன் அதனை சூழவுள்ள பகுதிகளில் முன்னெடுக்கப்படவுள்ள விசேட போக்குவரத்து திட்டம் தொடர்பிலும் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது.
දෙදහස් විසි එකයි තිහ
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம், முப்பத்தொன்றாம் மற்றும் பிப்ரவரி முதலாம், இரண்டாம் திகதிகளில் காலை ஏழு முப்பது முதல் பதினொன்று முப்பது வரையில் ஒத்திகைகள் நடைபெறவுள்ளன. அத்துடன் முப்பது மற்றும் இரண்டாம் திகதிகளில் சுதந்திர மாவத்தையினூடாக சுதந்திர சதுக்க வளாகத்துக்குள் நுழையும் வாகனங்களை மட்டுப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். ஸ்டான்லி விஜயசுந்தர மாவத்தையினூடாக இலங்கை மன்றக்கல்லூரி வீதிக்கு பயணிக்கும் வாகனங்களையும் மட்டுப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். பௌத்தாலோக மாவத்தை, டொரிங்டன் சந்தி, பிரேமகீர்த்தி அல்விஸ் மாவத்தையையும் மட்டுப்படுத்த தீர்மானித்துள்ளோம். அதேபோன்று பௌத்தாலோக மாவத்தை, ஆர் எஸ் பி சந்தி, மிடில்டன் பிரதேசத்தையும் மட்டுப்படுத்தவுள்ளோம். விஜயராம மாவத்தை, வித்யா மாவத்தையிலும் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட உள்ளது.
දෙස ඇතුළු වීම සීමා කරනවා.